ஒரு திரைப்படம் வெள்ளைத்தாளில் தொடங்கி வெள்ளித்திரைக்கு வருகிறது. எனவே அந்த அடிப்படையில் நம்மளுடைய அருமை தேனி நிகில் அவர்கள் என்னை முதலாக அழைத்திருக்கிறார்கள். இந்த படத்தை தொடங்கிய நாளிலிருந்து பல்வேறு கேள்விகளை நாங்கள் எதிர்கொண்டோம். அதில் ஒன்று, இதற்காக இந்த வேலை. இதே அரங்கத்தில் இதற்கு முன்பாக இசை வெளியீட்டு நடந்த போது கூட இயக்குனர் அவர்கள் இங்கே அந்த அழுத்தத்தோடு இங்கே இயங்கிக் கொண்டிருந்த போது இங்கிருந்தும் கூட அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. ஏன் இந்த வேலையை செய்ய வேண்டும்? ஏனென்றால் நாம் பொதுவாகவே இப்போது நேரட்டிவ் சொசைட்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏற்கனவே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, நாம் எதை காதில் வாங்கியிருக்கிறோமோ அதன் அடிப்படையிலேயே எல்லாவற்றையுமே நாம் அணுகுகிறோம். இன்னும் சொல்ல போனால் காதுகளின் வழியாகவே நாம் முடிவெடுப்பவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த இனம் தொடர்ந்து பிரச்சார போரினால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. தமிழர் தலைவர்கள் உருவாகி வரும்போதெல்லாம் மிக எளிதாக அவர்களை பல்வேறு அவதூறுகளால் வீழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி வீழ்த்தப்பட்ட ஒரு உண்மையான மக்கள் தலைவர் தான் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். அவர் வீழ்ந்தாரா என்றால் வீழவில்லை. ஆனால் காடுவெட்டி குரு அவர்களை பற்றிய ஒரு பார்வை இன்றைக்கு எல்லோருக்கும் என்னவாக பதிந்திருக்கிறது என்று பார்த்தால், அதை திருத்தி உண்மையான காடுவெட்டி குரு யார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டும், தான் நேசித்த மக்களுக்காக ஒரு தலைவன் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய ஒரு கடமை ஒரு படைப்பாளியாக எமக்கு இருக்கிறது. நோபல் பரிசு பெற்ற ஆல்பர்ட் காமியூ சொல்கிறான், ஒரு உண்மையான படைப்பாளி என்பவன் அதிகாரத்திற்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டான். அவன் துன்பப்படுகிற மக்களுக்காகத்தான் பேசுவான். எந்த மக்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லையோ, எந்த மக்களுக்கு பேசுவதற்கு வழி இல்லையோ, அந்த மக்களுக்காக பேசுகின்ற பொறுப்பை ஒரு உண்மையான படைப்பாளி ஏற்க வேண்டும். அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்று இந்த படத்தை படைத்திருக்கிறோம். அதுதான் படையாண்ட மாவீரா. சுருக்கமாக நான் இங்கே அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களை பற்றி சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் நேரம் இல்லை, இங்கு நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறது. நாங்கள் மக்கள் தொலைக்காட்சிக்காக ஆட்டோ சங்கரின் மரண வாக்குமூலம் என்ற படைப்பையும், தமிழ்நாட்டின் தமிழ் தேசிய இனத்தின் வழக்காளனாக வாழ்ந்த ஐயா மாவீரன் அவர்கள் வீரப்பனார் அவர்களின் வாழ்க்கையையும் படைப்பாக செய்த போது தியாகராய நகரிலே பெரும் மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் பொங்கு தமிழ் அறக்கட்டளை அந்த அலுவலகத்திலே அண்ணன் குரு அவர்களை அடிக்கடி சந்திக்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு அமைந்தது.
பெருமைத்திற்குரிய, பேரன்புக்குரிய, வணக்கத்திற்குரிய, மரியாதைக்குரிய, நிமிடத்திற்கு ஒரு முறை உடமாட்டுகின்ற மரியாதைக்குரிய நிகில்முருகன் அவர்களே, இந்த பிரசாத் ஸ்டுடியோ லேப் தேட்டரில் நானும் பல நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். இந்த தேட்டரை யோசிச்சிருக்கேன், என்னடா ஒருத்தர் தடக்குனா பாடுறாரு, தடக்குனா வர்றாரு, இங்கிட்டு போனா ஒரு ட்ரெஸ் மாத்துறாரு, அங்கிட்டு போனா ஜிகினா அன்னைக்கு வைக்காம விட்டுருக்காரு. நல்ல வேளை நீங்க தப்பிச்சீங்க, நாளைக்கு வச்சிருங்க தம்பி. ரைட். எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். தயாரிப்பாளர்களுக்கு அன்புக்குரிய நண்பர் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, தங்கர்பச்சன் படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜா, எல்லாத்துக்கும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். விருத்தாச்சலம்னு நான் சொல்றது விருதாசலம்னு நான் கேள்விப்பட்டது என் அன்புக்குரிய நண்பன் தங்கர்பச்சன் அவர்கள் வந்து பவளக்கொடின்னு ஒரு படம் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஷூட்டிங். அப்போதான் எனக்கு தங்கர்பச்சனை வந்து ஒரு நண்பர் அறிமுகப்படுத்தினார். அவர் கேமராமேன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் அங்கே வேற ஒரு படத்துக்காக போகும்போது வந்து என்ன விருதாசலம் பார்க்கங்க, விருத்தாச்சலத்தை விருதாசலம், இந்த மண் வாசனைங்கிறது, இந்த முந்திரிக்காடு, இதை பற்றி அவருடைய எழுத்தும் அவருடைய பேச்சும் தான் எனக்கு முதல்ல அறிமுகம். அதுக்கப்புறம் தான் எனக்கு மூலமாக அதை பற்றிலாம் செய்தி வந்தது. அந்த குழுவிலிருந்து அந்த தங்கர்பச்சனின் பள்ளிக்கூடத்திலேருந்து வந்த மாணவர் தான் கௌதமன். இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த பகுதியில் நிறைய பணியாற்றின ஒரு இது. ஸோ முந்திரிக்காடு அந்த பக்கம் இருக்கிற அந்த பண்பாடு இதெல்லாம் வந்து அந்த கடலை கொட்டையெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் இன்னும் அந்த விவசாயம் கொஞ்சம் இருக்குது, இன்னும் வாழுது. அதெல்லாம் போய் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக கௌதமனுக்கும் அதை எழுத்தா எனக்கு சொன்ன தங்கர்பச்சனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் எனக்கு அழைப்பு கொடுத்து ஒரு நிகழ்ச்சி சொல்லும்போது அவருக்குள்ள இருக்கிற கொதிப்பு, அந்த வியாபாரம், ஒரு தயாரிப்பாளரை என்னென்ன படுத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தம்பி கௌதமனுக்கு. நீங்கள் வெற்றி பெறணும். உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய உண்மையான ஈடுபாடும் இந்த படத்தை வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்லணும். அதுக்கு ஊடகங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அடுத்ததாக
மதியவர்தன் சார் வந்து இப்போ பேசிட்டு போனார் இல்லையா, அதே மாதிரி தான் படத்துலேயும் வந்து அனல் தெரிக்க வந்து அவ்வளோ அருமையாக வந்து வசனங்கள் எழுதியிருக்காரு. இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணதை வந்து நான் பெருமையாக வந்து நினைக்கிறேன். ஏன்னா படம் வந்து நேர்மையாக இருக்குது. கௌதமன் சார் டைரக்டர், அவர் வந்து இந்த படத்தை வந்து இயக்கி நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. மிகப்பெரிய பொறுப்புன்னு நினைக்கிறேன் இந்த படம். விகே ப்ரொடக்ஷன் சார்பாக இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றிகள். அண்ட் என்னோட யூனியன் செக்ரட்டரி திரு இளவரசு சார், அவங்களுக்கு நன்றி. அண்ட் என்னோட நண்பர் வெற்றிவேல் மகேந்திரன், இந்த படத்தில் வந்து அவரும் வந்து கொஞ்சம் எனக்காக சப்போர்ட் பண்ணி ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றி. Thank you.
நன்றி. அடுத்ததாக.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. முதல் முறையாக இந்த 19ஆம் தேதி என்ன மாதம்? செப்டம்பர் 19ஆம் தேதி நம்ம காடு வெட்டி ஐயாவோட வரலாறு படமாக எடுத்து ரிலீஸ் பண்ண போகிறோம். இதில் ஒரு மன வருத்தம் என்னன்னா, இந்த இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியாது எனக்கு. இதான் முதல் முறை ஒரு 8-10 நாளாக அந்த இன்ஸ்டாகிராம் போட்டுட்ருக்கேன். அதில் என்ன வருதுன்னா, அந்த கமெண்ட்ஸ் வருது, அது கேட்க முடியல. அது ஏன் அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ் வருதுன்னே தெரியல. அது ஒரு 50,000 பேர், ஒரு 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர் பார்க்குறாங்க. அந்த கமெண்ட்ஸ்ல என்ன வருது, கேவலமான எவ்வளோ இந்த இனத்தை ஏன் இந்த மாதிரி ஒரு தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம அந்த காடு வெட்டியாரோட ஹிஸ்டரி நான் பார்த்து ஏன் இதுக்கு ஒத்துக்கணும்னா, அது எல்லா சமூகத்தோட மக்களும் ஒன்னா இருந்ததுனாதான் இதை நான் ஒத்துக்கணும் இதை எடுக்கிறதுக்கு. பட் இந்த சமூகத்தை ஏன் இவ்வளோ ஒரு திணிக்கிறாங்கன்னு தெரியல. அது எப்படிதான் நான் சொல்றதுன்னு தெரியல இது. ஏன்னா எங்களை கிராமத்துல பிறந்தவங்க, கிராமத்துல பிறந்தா கிராமத்துல எல்லா மாதிரியான ஒரு சமூகமும் இருக்காங்க. சமூகம்னாக்க நாங்கள் அந்த மாதிரி ஜாதி வரையும் யாரையும் பார்த்தது கிடையாது. சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பிகள் தான் இருக்கு. இப்போ தலித்தா இருக்கட்டும், பனியனா இருக்கட்டும், ஒரு 100 ஜாதியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அண்ணன் தம்பி தான் வளர்ந்துருக்குமா தவிர எங்களுக்கு இந்த ஜாதிங்கிறது என்னன்னு தெரியல. இந்த இன்ஸ்டாகிராமை பார்த்த பின்னாடி தான் தெரியுது ஜாதினாக்க இவ்வளோ ஒரு வெறியில பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் ஏன் எனக்கே பயமா இருக்கு. ஏன்னா ஃபியூச்சர்ல என் புள்ளிகள்லாம் இது கத்துக்கிட்டு எப்படி இது வாழ்றது, எப்படி இந்த ஒரு ஸ்பீடான டெக்னாலஜில இந்த ஜாதியை ஏன் இவ்வளோ ஒரு திணிக்கிறாங்க? இதை எதுக்காக திணிக்கணும்? ஏன்னா படிக்கிற படிப்புல ஒன்னதான் படிச்சிருக்கேன் எல்லாம். ஜாதிங்கிறது யாருமே சொன்னது கிடையாது. அதுல ஜாதி இந்த நீ இந்த ஜாதிக்காரன், இந்த ஜாதிக்காரன், அந்த ஜாதிக்காரன், அப்பனோட இன்சுல போட்டுதான் டெய்லி அட்டண்டன்ஸ் சொல்றாங்க. எழுந்து உள்ளே இருந்து எல்லாரும் ஒன்னதான் சொல்லிட்டு இருக்கோம். எல்லாம் ஒன்னாதான் நின்று சாப்பாடு வாங்கி ஒரே வருஷம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். யாரு சமைச்சாங்க, எந்த ஜாதி எதுவுமே தெரியல. இப்ப அந்த ஜாதிங்கிறது வந்து ஏன் திடீர்னு இந்த மாதிரி வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி திணிக்கிறாங்க? அவ்வளோ ஒரு பெண் குலத்தவே கேவலமா பேசுற மாதிரி ஒரு அந்த அனாவசியமா பேசுறாங்க. எதுக்கு அந்த மாதிரி திணிக்கணும்? ஏன்னா வரலாறுங்கிறது வந்து ஒரு மறைக்கப்பட்ட அந்த செத்துக்கு பின்னாடி தான் வரலாறு எழுதுவாங்க. பட் தமிழ் என்ன எல்லாமே ஒரே மொழி தான் படித்தோம், ஒன்னா தான் எக்ஸாம் எழுதுறோம். பட் எல்லாம் ஒன்னா மார்க்ஸ், ஒன்னா தான் வேலைக்கு போறோம், ஒரே உணவு தான் சாப்பிட்றோம், எல்லாம் செய்யறப்ப திடீர்னு ஜாதி எங்கிருந்து வந்து தெரியுதுல.
படையாண்ட மாவீரா என்ற முதல் குழந்தையை இன்று நாங்கள் பிரசவிக்க இருக்கிறோம். மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை பற்றி அன்பிற்குரிய சகோதரர் மிக தெள்ள தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இன்னும் இப்படத்தை பற்றி இங்கே உரையாற்ற இருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களே, இங்கே திரைத்துறையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களே, இப்படத்தை வியாபாரமாக்குவது என்பது விளம்பரம் இல்லாமல் வியாபாரம் இருக்காது. விளம்பரம் இல்லாத வியாபாரம் குருட்டுக்கு சமம் என்று சொல்லுவார்கள். அதுபோல எவ்வளவுதான் இந்த படத்தை நாங்கள் சிரமப்பட்டு எடுத்திருந்தாலும் இதையெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டிய ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யோசித்து பார்த்தால் படையாண்ட மாவீரனுடைய கதையையும் திரைக்கதையையும் வாழ்வியலையும் அதன் வெளியீட்டையும் நீங்கள் தொடர்புபடுத்தி அதை உணர முடியும் என்று நான் நினைக்கிறேன். படையாண்ட மாவீரனுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கிறது. அந்த பலத்தை சொல்வதற்கு முன்னால் நிகழ்கால படங்கள் பலவற்றின் பலவீனத்தை நான் சொல்ல வேண்டியவராக இருக்கிறேன். அந்த பலவீனங்கள் ஒன்றிரண்டல்ல. நம்மிடையே மிகப்பெரிய நடிகர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் இருந்தார்கள், இன்னும் இருக்கிறார்கள், மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள். ஆசியாவின் சிறந்த திரையரங்குகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இவ்வளவு இருந்தும் படங்கள் 200 படங்களில் ஏன் 10 படங்கள் மட்டுமே ஓடுகின்றன? 190 படங்கள் ஏன் பின்வாங்குகின்றன என்பதை சற்றே யோசித்து பார்த்தால் இவர்கள் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுக்காமல் படங்களை பார்த்து பல பேர் சினிமா எடுக்கிறார்கள். படம் என்பது பிம்பம், வாழ்க்கை என்பது நிஜம். ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் கலந்த ஒரு உண்மையான பிம்பம்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலிருந்து நீ உன்னை கடந்து போன வாழ்க்கை, நீ தொட்ட வாழ்க்கை, நீ துன்புற்ற வாழ்க்கை, உன்னை துன்பப்படுத்திய வாழ்க்கை, அல்லது சக மனிதனை துன்புறுத்தி சென்ற வாழ்க்கை, இவற்றை நீ படமாக எடுத்தால் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு தொடர்பு தன்மை இருக்கும் ரசிகனுக்கும் திரைக்கும் இடையில். அந்த தொடர்பு தன்மை அருந்து போனதனால், அந்நியப்பட்டு போனதனால், வாழ்க்கையோடு சம்பந்தம் இல்லாமல் போனதனால் பல படங்கள் அந்நியப்பட்டு போய்விட்டன என்று நான் நினைக்கிறேன். இருக்கைகள் இருக்கின்றன. முதல் படம் முதல் நாள் ஒரு பெரிய படம் வெளியாகிற பொழுது நான் கேட்கிற கேள்வி, திரையரங்கத்தில் எத்தனை இருக்கை? 760. எத்தனை பேர் இருக்கையில் இருப்பவர்கள்? எத்தனை பேர்? 210.
பெரிய படத்துக்கு இது முதல் காட்சிக்கு 210. இதற்கு காரணம் தமிழர்கள் எண்ணிக்கை உள்ளே வருவது குறைந்து விட்டதா? சினிமாவை பற்றிய பிரமை முடிந்து விட்டதா? சினிமா என்ற ஒரு பெரிய மாயாஜாலம் அதை விட்டு தமிழர்கள் வெளியே வந்து விட்டார்களா? ஒரு மண மேடையில் ஒரு மணமகன் மணமகள் இரண்டு பேரையும் வீடியோ எடுத்து இவன்தான் அஜித், அந்த பெண் தான் திரிஷா, இதை விட நீங்கள் என்ன சினிமா எடுக்க முடியும்? நாங்களே எடுத்துக் கொள்கிறோம், நாங்களே எடிட் செய்கிறோம், நாங்களே பின்னணி இசை சேர்க்கிறோம், நாங்களே போட்டு பார்த்து கைதட்டி கொள்கிறோம். நாங்கள் எடுக்கிற சினிமா ஒரு திருமண வீட்டில் நாங்களே சினிமா தயாரிக்கிறோம், நீங்கள் என்ன சினிமா தயாரிப்பது என்று சினிமாவின் ரகசியம் உடைந்து விட்டதா? சினிமாவின் பூடகம் போய்விட்டதா என்றெல்லாம் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். கதாசிரியன் வேண்டும், கதை இலாக்கா வேண்டும், வசனகர்த்தா வேண்டும், திரைக்கதை ஆசிரியன் வேண்டும். இன்றைக்கு சில இயக்குநர்களை பற்றி கேள்விப்படுகிறேன், தன்னுடைய துணை இயக்குநர்களுக்கு கூட கதை சொல்வதில்லை. கதை இல்லை என்பது வேறு விஷயம். வைத்துக் கொண்டா வஞ்சகம் செய்கிறேன், இருந்தால் சொல்லி இருப்பேனே என்று அவர் கருதக்கூடும். நான் என்ன சொல்கிறேன் என்றால், வைத்திருக்கிறார்கள் சொல்லவில்லை என்றால் என்ன தெரியுமா? என் ரகசியம் இவன் வழியாக வெளியே போய்விட்டால். எப்பா, ஒரு ரகசியம் ஒருவன் மூலமா போவதனால உன் படத்தை அழித்து போகும் என்றால் அந்த படத்தை நீ எடுத்தால் என்ன, எடுக்காவிட்டால் என்ன? மகாபாரதத்தை 100 பேர் எடுக்கலாம், 100 பேரும் சரியாக எடுத்தால் 100 பேரும் வெற்றி பெறுவார்கள். ராமாயணத்தை 1000 பேர் எடுக்கலாம், 1000 பேரும் சரியாக எடுத்தால் 1000 பேரும் வெற்றி பெறுவார்கள். கதை கடைசி பாமரனுக்கும் தெரிந்த கதைதான். ரொம்ப ஆச்சரியமா இல்ல? ஒன்று சொல்றேன், உங்களுக்கு வியப்பா இருக்கும். இந்தியாவில் 2 இதிகாசங்கள். ஒரு இதிகாசம் மகாபாரதம், இன்னொரு இதிகாசம் ராமாயணம். இந்த ரெண்டுக்குமான அடிப்படை வேறுபாட்டை பார்த்தீர்களா? ஒருத்திக்கு 5 பேர் என்பது ஒரு இதிகாசம், ஒருவனுக்கு ஒருத்தி என்பது இன்னொரு இதிகாசம். ராமனுக்கு சீதை, சீதைக்கு ராமன், இது ஒரு இதிகாசம். திரௌபதிக்கு 5 கணவர்கள் என்பது இன்னொரு இதிகாசம். அட பாவிகளை, எதை நம்ப சொல்லுகிறீர்கள்? ரெண்டு இதிகாசங்களும் வெற்றி. ரெண்டும் இந்திய பண்பாட்டில் ஆன்மீக பாஷையில் சொல்வதானால் இந்திய பண்பாட்டில் 2 இதிகாசங்களும் 2 கண்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறீர்களே, அது வேறு.
இது வேறு வேறு வேறான இரண்டு கதைகள், வேறு வேறான இரண்டு உள்ளடக்கங்கள் எப்படி ரெண்டும் வெற்றிகரமான கதைகளாக நாட்டில் நிலவுகின்றன, உலவுகின்றன என்று கேட்பதற்கு பதிலில் காரணத்தையும் ரெண்டுக்குமான காரியத்தையும் இதிகாச ஆசிரியன் சரியாக புனைந்திருக்கிறான் என்று சொல்ல வேண்டி இருக்கிறது. அப்படித்தான் ஒரு திரைக்கதை செய்கிறவன் அந்த காரணத்தை நியாயப்படுத்தக்கூடிய காரணத்தை செய்தால் தோல்விப்படமும் வெற்றி படம்தான். ஒப்புக்கொள்ளாத காரணங்களும் ஒப்புக்கொள்ளத்தக்கவைதான். ஆதலால் தோழர்களே, இந்த படத்தில் படையாண்ட மாவீரனில் எனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னவென்றால், இது வாழ்க்கை, ரத்தம், கண்ணீர், வியர்வை, ஒரு உண்மையான போராளியின் போராட்ட கதை. அதனால் இதில் கற்பனைகளுக்கு இடமில்லை, விதண்டாவாதங்களுக்கு இடமில்லை. இதில் இருக்கும் நிஜம் இந்த படத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் வாழ்த்துவதனாலேயே ஒரு படம் வெற்றி பெறுவென்றால் எல்லா விழாக்களிலும் என்னையே அழைத்திருப்பார்கள். நான் மட்டுமல்ல, ரஜினிகாந்த் வாழ்த்தினால் எல்லா படமும் ஓடும் என்றால், அவர் படம் பார்த்தாலேயே எல்லா படமும் ஓடிவிடும் என்றால், எல்லா படத்திற்கும் அவரையே அழைத்து நாம் எல்லா படங்களையும் போட்டு காட்டலாம். அப்படி ஒரு 10 பேர் இருந்தால் ரொம்ப வசதி. அப்படியெல்லாம் அல்ல. இந்த படத்தினுடைய வெற்றி என்பது படத்தை பொறுத்தது, பார்க்க வருகிற தமிழர்களை பொறுத்தது என்றுதான் நான் கருதுகிறேன். படத்துக்கும் பார்வையாளனுக்கும் மத்தியில் படைத்தவன் எவனும் நிற்க முடியாது, இடமில்லை. இவனுக்கும் இந்த திரைக்கும் இந்த பார்வையாளனுக்கு மத்தியில் கடவுளே வந்தாலும் கூட கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதை அவன் தான் பண்ணணும். அதை நம்முடைய கௌதமன் செய்திருப்பார் என்று நினைக்கிறேன். எனக்கு
ஒரு என்னுடைய ஊடக தோழமைகள், சகோதரர்கள், உங்களுக்கு நான் அது என்ன வார்த்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்களும் அந்த பேரன்பை எல்லா நேரத்திலையும் செலுத்திட்டு இருக்கீங்க. என்னை பார்க்கும்போது, நான் படைப்பு செய்யாத போது, போராட்ட காலத்துல இருக்கும்போது அதை முடிச்சுட்டு இங்க ஒரு இல்லைன்னு நினைக்கிறேன், ராஜ் டிவியில அவர் இருந்தார். அவர் என்ன லிப்ட்ல பார்த்து இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல என்ன முதல் முறையா என்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தாரு கன்னத்துல. ஒரு ஆணுகிட்ட வாங்கின முத்தம் அது, ஒரு ஊடகவியலாளர். அப்ப இந்த அன்பு பாசம் இருக்குல்ல, ஏன் வந்து எல்லா நேரத்திலையும் என்னை மறந்து என் குடும்பத்தை திறந்து கூட இந்த சமூகத்துக்காக நின்று போராடி அந்த போராட்ட களத்துல உயிர் துறந்தாலும் அது மகிழ்ச்சியேன்னு நின்றுட்டு இருக்கிற இந்த நிலைங்கிறது அது என்னுடைய தந்தை தோழர் தமிழரசன் புலவர் பெருமகள் கலிய பெருமாள் அவங்களோட நின்று உயிர் துறந்து பல ரணங்களை அனுபவிச்சு இதெல்லாம் பார்த்த நிலையில கூட தொடர்ந்து நிக்கணுங்கிறதுங்கிறது வந்து இந்த சமூகம் காட்டுற பேரன்பு மட்டும் இல்லை, இந்த இனம் சுமந்த ஒரு பெரும் வரலாறும் கூட. இந்த படைப்பு கூட நான் போன முறை மறுபடியும் இங்க ஒளிபரப்பு சில பாடல்களும் ஒரு வீரப்படையாண்ட வீராங்கிற அந்த லிரிக்கல் வீடியோவும் அந்த முன்னோட்ட காட்சி முதல்ல கடைசியில போட்டதெல்லாம் வந்து ஏற்கனவே அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் நீங்க பார்த்தது. ஆனா 3 மாதங்களுக்கு முன்னாடி திரும்ப நாங்க இதை போட வேண்டிய ஒரு நிலைங்கிறது வந்து அன்னைக்கு உங்களோட நான் பேசல, நீண்ட நேரம் ஆயிடுச்சு. திரு சீமான் அவர்களுடைய உரையாக இருக்கட்டும் எல்லாமே எல்லாமே பொறுப்பானதா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரே ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை கூட ஒப்பனைக்கு இல்லாம இருந்தது இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு பெரிய தரிசனமாக நான் பார்க்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில. அதுல நீங்க எப்பவும் துணை நிற்கிறதும் நேரம் கடந்த இந்த நிலையில கூட அண்ணாந்து பார்க்கிற வானத்துல மட்டும் இல்லை, இந்த அரங்கத்திலையும் மின்மினி பூச்சிகளாக நட்சத்திரமாக இன்னைக்கு அது வந்து உங்களோட நானும் என்னோட நீங்களும் நாம எல்லாரும் இந்த படையாண்ட மாவீராவுக்கு இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறது சந்திக்கிறதுங்கிறது பெரும் நிகழ்வானது. என்னன்னா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேங்க. எல்லாரும் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசும்போது, சகோதரர் தங்கர் பச்சான் அவர்கள் பேசும்போதெல்லாம் சொன்னாங்க, மனநோயாளிகள் நிறைந்த இடம், ஊடக உள்ள அந்த ஒவ்வொரு காட்சி பதிவுலையும் ஏதாவது ஒரு பதிவுல வந்து பின்னூட்டம் இடும்போது மனநோயாளிகளா பதிவிடுறாங்க அப்படின்னு. அவர் தயாரிப்பாளரா புதுசு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பல கோடி ரூபாய் இதுல வந்து இந்த படைப்புல தன்னுடைய பங்களிப்பு செஞ்சிருக்காரு. ஆனா கர்நாடகத்துல இருக்கிறாரு. ஆனா அவரு அவருடைய வழிய அதை சொல்லும் போது இப்ப நான் கூட வந்து பின்னாடி இருக்கிற சகோதரர் அவங்க, அதாவது வழக்கமா போராட்ட களத்துல என்னை பார்க்கும்போது அது வந்து ஒரு இயல்பான ஒரு நிலைதான். அந்த களத்துல நான் நிற்கும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெரும் தகிப்பா இருக்கும். ஆனா வேற எந்த இடத்துலயும் நான் அப்படி இருக்கிறது இல்லை. ஆனா அந்த தகிப்பான மனநிலையும் பெரும் கோபத்தையும் இந்த படைப்பை நான் செய்யும் போது என் மேல கரைப்படுத்தின காயப்படுத்தின பதிவு செய்யப்பட்ட வார்த்தைகளும் வாக்கியங்களும் அந்த இயல்புல இருந்து நான் மாறுறதுக்கு கத்துக்கிட்டேன். இல்லாட்டி போனா இப்ப கூட அதற்குரிய மனிதர்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இல்லை, அவனை மனிதன்னே சொல்ல முடியாது, மிருகத்துக்கு ஈடானவர்கள் தான் சொல்லணும். யாருன்னு தெரிஞ்சும் கூட நான் அமைதியா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழர் குடிகள்ல நான் உயிராக நேசிக்கிற அத்தனை தமிழ் சமூகங்களும் தனித்தனி சமூகங்களும், அதுக்கு என் தந்தை நின்னது போல 43 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள சாலையில, ஊர் சாலையில என்னுடைய தந்தை தன்னுடைய சொந்த நிலத்தை, பூர்வீக நிலத்தை பட்டியல் சமூகத்துக்கு கொடுத்ததுக்காக எங்க ஊர் தேர்ல நான் கை வைக்க முடியாது. சொந்த அத்தை பையன் பச்சையா திட்டி பட்டம் கட்டி சொந்த அத்தை பையன் போட வைப்பாங்க, திண்ணையில உட்கார வைக்கிறான், வீட்டுல நடுக்கூடத்துல வச்சு சோறு போடுறான், நீ எல்லாம் நீ அப்படித்தான் இருக்க போற, இங்க நிக்காத அப்படின்னு என்னை துரத்துவான். அந்த வழியில வந்தவன் இன்னும் அதே மனநிலையில தான் நான் இருக்கேன். காரணம், தமிழ் மண்ணுல பிறந்தவன் இல்ல, எவனும் உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை. பேருக்கு சாதி இருக்கலாம், ஆனா ஒரு தாய் மக்கள்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த மாற்றத்தை உறுதி செய்ய எவன் இந்த மண்ணுல கங்கணம் கட்டிட்டு நின்னாலும் அவன் அடியோடு வீழ்த்தப்பட வேண்டியவன் அப்படிங்கிறதான். நீங்க ஒரு வரலாற்றுல தான் தொடங்கணும். அந்த வரலாற்றை முடிக்கும் போது அதுக்காக மாற்றி எழுதப்படுறதில்லை. அந்த மாற்றத்துக்காக நின்னவனுடைய வரலாறை சொல்லும் போதுதான் இந்த மண்ணுல இருள் மண்டி கிடக்கிற குப்பையும் கூலமுமா, இன்னும் சொல்லப்போனா அழுக்கு மண்டி கிடக்கிறத அதை அழிக்க, எரிக்க, சாம்பலாக்க அதுல இருந்து தான் நீங்க எடுக்க வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பு தான் இந்த படைப்பை. இதுல இருக்கிற உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், எனக்கு தெரியும். போன முறையே எழுதுனீங்க. எத்தனையோ பேர் இதுல இவ்வளவு பேர் பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. பெரும் பெரும் கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிப்பு கலைஞர்கள். ஏன் எல்லாரும் வரல? உண்மையா சொல்ல போனா 60% அவர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், எல்லாருமே வந்து பிஸியானவர்கள், நேரம் இல்லாமல் ஓடி ஓடி உழைக்கிறவர்கள், அல்லது அவர்களுக்கான வாய்ப்பு திறமையானவர்கள். அவர்கள் வந்து வேற வேற இடத்துல தங்களுடைய பணியில இருக்காங்க. ஆனா கலந்துக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இனத்தரமான வேலையை எழுத்து மூலமாகவும், இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத சில கலைஞர்களை அழைச்சி சாதி வெறி பிடிச்ச இந்த படைப்புல சாதி வெறியோடு இயங்குகிற அவன் மட்டும்தான். அவன் இந்த மாதிரி ஆட்கள் தான் சாதியோட இயங்குறான். அனிதா வீட்டுல போராடி என் மேல மட்டும்தான் வழக்கு. அதிகாலை 6:30 மணிக்கு இன்னும் பிடிவாரண்டு போட்டு செந்துறையில போய் நான் நின்னேன். இப்பவும் வழக்கு. அதே பட்டியல் சமூகத்துடைய காந்தாரி அம்மன் அந்த சிலையை வைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு அதற்குரியவர்கள் யாரும் போல, அதற்குரியவர் இல்லாதவர்களும் பெயர் போட்டு அவர்களும் போக தயங்கின நிலையில தூத்துக்குடிக்கு நான் போகும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதிகாலை 6:30 மணிக்கு தூத்துக்குடியில கைது செய்யப்பட்டாங்க. என் தமிழர் குடிக்காக நான் பட்டியல் சமூகத்துக்காக போன போது.